திருந்தாத திமுக மேடை பேச்சாளர் Amithsha குறித்து கீழ்த்தரமான பேச்சு, அதிரடியாக களத்தில் இறங்கும் டெல்லி, இனி தப்பிக்கவே முடியாது. திமுகவை சேர்ந்த பிரபல மேடை பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் அரசியலில் உள்ள பெண் அரசியல் பிரமுகர்களை படு ஆபாசமாக பேசி பெரும் பிரபலமானவர். பிரேமலதா விஜயகாந்த், தமிழிசை, குஷ்பு பொது வாழ்க்கையில் இருக்கும் பெண் அரசியல் தலைவர்களை காதில் கேட்க முடியாத வகையில் மிக கீழ்த்தரமாக பேசி வரக்கூடியவர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. கடந்த காலங்களில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, நடிகை குஷ்பு, பாஜக தலைவர் அண்ணாமலை, பிரதமர் மோடி ஆகியோரை மிக கீழ்த்தரமாக பேசியிருந்தார். இதில் ஆளுநர் ஆர் என் ரவியை முரட்டும் வகையில் பேசிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நடிகை குஷ்புவை மிக கீழ்த்தரமாக ஆபாசமாக ஒருமையிலும் அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை கொண்டும் விமர்சனம் செய்திருந்தார். அப்போது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் இந்த பேச்சுக்கு நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்பு மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். மேலும் ஆளுநர் குறித்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிய பேச்சுக்கு அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவிக்க, மேலும் தேசிய மகளிர் ஆணையம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது தாமாக முன்வந்து நடவடிக்கை எடுக்கும் என தெரிவித்த நிலையில் ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டதுடன் அவர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைதும் செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டும் சிறைக்கு சென்றும் திருந்தாத சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவருடைய ஆபாச பேச்சை நிறுத்தவில்லை. பொதுக்கூட்ட மேடை ஒன்றில் நடிகை ராதிகா மற்றும் அவருடைய கணவர் சரத்குமார் இருவரையும் மிக இழிவாக கீழ்த்தரமாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிய பேச்சுக்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடிகை ராதிகா ஏற்கனவே புகார் கொடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்பொழுது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மத்திய உள்துறை அமைச்சர் Amithsha வை ஒருமையில் மிக இழிவாக பேசியது மட்டுமல்லாமல் பாஜக மூத்த தலைவர் தமிழிசையை மிகவும் கீழ்த்தரமாக பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்பொழுது இந்த விவகாரத்தை பாஜக கையில் எடுத்து இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்கிற அளவுக்கு அதிரடியாக களத்தில் இறங்கியுள்ளது. இதுகுறித்து தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு, தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக இவர் மீது வழக்கு தாக்கல் செய்ய போகிறேன். பெண்களை எப்படி மதிக்க வேண்டும் என்பது குறித்து கடுமையான பாடத்தை அவருக்கு கற்பிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த முறை Amithsha வை ஒருமையில் கீழ்த்தரமாக பேசியுள்ளதால் ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி விவகாரத்தை சாதாரணமாக கடந்து செல்வதாக இல்லை. அந்த வகையில் விரைவில் டெல்லி தேசிய மகளிர் ஆணையத்திற்கு விசாரணைக்கு அழைக்கப்படுவார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என எதிர்பார்க்கப்படுகிறது.